Selvi's Home Cooking பார்க்க போகிறது பைத்தம் பருப்பு ரவாவும் வச்சு தான் ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். அதுக்கு பைத்தம் பருப்பை வறுத்துப்போம். இந்த கப்பால் ஒரு கப்பு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், வறுத்துப்போம். நல்லா செவர வறுத்துப்போம். நல்லா செவர வறுத்து கழுவிட்டு வேக போடுவோம். குக்கரில் ரெண்டு விசில். நல்லா செவர வறுத்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் கொட்டிடுவோம். இதை கழுவிட்டு குக்கரில் ரெண்டு விசில் விட்டு வேக வச்சிருவோம். குக்கரில் போட்டு வேக வச்சுப்போம். ஒரு கால் லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வேக வச்சுப்போம். ஒரு ரெண்டு விசில் வந்தால் போகிறோம். அரைக்கிறது தான், ரெண்டு விசில் வந்தால் போகிறோம். ரெண்டு விசில் வந்துடுச்சு. இப்போ வெந்துட்டான்னு பார்த்துப்போம். இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இப்போ அரைச்சிப்போம் மிக்சியில் போட்டு. இல்லை அரைக்க போட்டுப்போம். இப்போ மிக்சியில் ஒரு முழி தேங்காய் எடுத்து திருவி வச்சிருக்கேன். அதையும் இந்த பைத்தம் பருப்புலேயே போட்டு அரைச்சிப்போம். இப்போ அரைச்சிப்போம். இந்த அளவுக்கு அரைச்சாச்சு. இந்த பேஷனில் கொண்டு போட்டுப்போம். நல்லா வாசனையாக இருக்குது. பாசிப்பருப்பு மாவை அரைச்சி பேஷனில் வச்சாச்சு. இப்போ வந்து ரவா வறுத்துப்போம். ரவா வறுக்க ஒரு ஸ்பூன் நெய் போட்டுப்போம். நெய் காஞ்சிருச்சு. இந்த ஒரு கப் ரவாவும் போட்டு வறுத்துப்போம். தீயை குறைச்சி வச்சு வறுத்துப்போம். கொஞ்சம் செவக்க ரவா கொஞ்சம் செவற அளவுக்கு வறுத்துப்போம். ரவா நல்லா செவக்க வறுத்தாச்சு. இப்போ அரைச்சி வச்ச இந்த பாசி பருப்பையும் தேங்காயும் போட்டுப்போம். நல்லா கிளறி விட்டுப்போம். தீயை குறைச்சி வச்சு தான் கிளறணும். ரெண்டு ஸ்பூன் நெய் போட்டுப்போம். நல்லா கிளறி விட்டுப்போம். நல்லா சுருளை கிண்டி விட்டுப்போம். இந்த கப்பால ஒரு கப்பு வெண்ணெய் எடுத்து வச்சிருக்கேன். நூறு கிராம் வெல்லம், அதை போட்டுப்போம். ஒரு ஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டுப்போம். இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுப்போம். தரணி
நல்லா வெல்லம் நல்லா மெல்ட் ஆகி வருது.
ம் மெல்ட்டாகி வந்து நல்லா நல்லா செவக்க வரணும்.
ம் ம்
ம் அதில் ஊற்றிருக்க அந்த தேங்காயில் உள்ள எண்ணெய் நெய்யெலாம் கொஞ்சம் பிரிஞ்சு வர்ற மாதிரி இருக்கும்.
ம்.
அப்போ இறக்கிக்கலாம்.
ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டுப்போம். நல்லா கிளறி விட்டுப்போம். சட்டியில் ஒட்டாத வர்ற அளவுக்கு கிளறி விட்டுப்போம். நல்லா சட்டியில் ஒட்டாத இருக்கு. இப்போ இறக்கி வச்சிரும். சூப்பரான பாசி பருப்பு ரவா வச்சு ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நீங்களும் செஞ்சு பாருங்க.